நீலகிரி மாவட்டம் சார்பாக தமிழ் கூடல் கவியரங்கம் ஒய்.எம்.சி.ஏ அரங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்வில் தமிழ் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ரமணா சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். பட்டிமன்ற பிதாமகன் சாலமன் பாப்பையா அவர்களிடம் பெறப்பட்ட புத்தகத்தை சமூக சேவகி உஷா பிராங்க்லின் அவர்கள் புலவர் நாகராஜ் அவர்களுக்கு வழங்கி கௌரவித்தார். தமிழ்கூடல் கவியரங்கில் கவிஞர்கள் பிரீதா, சுதீர், விஜய் நாராயணன், சந்தியா, ஸ்ரீ ஜனார்தனன், துரை அமுதன், ரமேஷ், வாசமல்லி, சுகுணன், பிரபு, மணி அர்ஜுனன், தாரணி, பட்டுக்கோட்டை பாலா, இலக்கியகுமார், கீதா குணாலன், ஜெரின் மேத்யூ, நீலமலை ஜேபி, கே எம் பெல்லி ஆகியோர் கவிதை வாசித்தனர். இளம் விஞ்ஞானி லாம்ஸ் ஆனந்த், அப்துல் கலாம் அறக்கட்டளை தஸ்தகிர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பாரதி செந்தமிழ் பேரியக்கம், மலைச்சாரல் கவிஞர் சங்கம், பாவேந்தர் இலக்கிய பேரவை, பைந்தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் மீட்சி பாசறை ஆகிய தமிழ்ச் சங்கங்கள் இணைந்து இந்த விழாவினை அலங்கரித்தனர். தமிழ் இயக்க துணைத் தலைவர் தமிழ் வெங்கடேசன் நன்றி நவிழ்ந்தார். நாட்டுப்பண்ணுடன் நிகழ்வு நிறைவுற்றது.
நாங்கள் தமிழீழ நாங்கள் தமிழீழ தேசத்து காப்பரண்கள். நாங்கள் நினைத்தோம் எல்லோரையும் சகோதரராய். ஆனால் அவன் துணிந்தான். சகோதரனாய் தஞ்சம் புகுந்தவனின் நெஞ்சில் ஆணி வைத்து அறைந்தான். பொறுத்தோம், முடியவில்லை. பெண்ணின் மானத்தில் கை வைத்த ஈனச் சிங்களனின் உயிரை வேரோடும் வேரடி மண்ணோடும் கருவறுத்து பிடுங்க வேண்டும் என்று ஒருவன் பிறந்தான். காலன் கரிகாலன், காரன் காவல்காரன், எங்கள் பிரபாகரன்.
செந்தமிழ் அரைச்சி சந்தனம் பூசணும், இலக்கிய சந்தனம் பூசணும், கவிதை சந்தனம் பூசணும். அன்னை தமிழுக்கு அணிகள் பூட்டி அழகு பார்க்கணும். இந்த மண்ணு முழுக்க செந்தமிழ் அரைச்சி சந்தனம் பூசணும், இலக்கிய சந்தனம் பூசணும்.